இந்த பிராண பிரதிஷ்டை விழா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ராமராஜ்யம் சொன்னால் ராமர் அங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படி இல்லை. ராமராஜ்யம்னா
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு நம்பிக்கை அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, ஆதாரம்லாம் கிடையாது. அங்க வந்து அயோத்தியில வந்து ராமருக்கு கோயில் இருந்ததுன்ற ஆதாரம் கிடையாது.
இந்த கேள்வி நிறைய பேர் எனக்கு வலைதளங்களை கேட்டாங்க. நீங்களே ஒரு மருத்துவர், நீங்கள் எப்படி விஞ்ஞானம் இல்லாமல் பேச முடியும்? கே கே முகமதுன்னு ஒருத்தர் இருந்தார், சென்னையில் இருந்தார், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர், ஏஎஸ்ஐயில் இருந்தார். புட்டு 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 எடுத்து வச்சிருக்காரு. யார் வந்து சொர்க்கத்துக்கு போகிறாங்களோ இல்லையோ, முலாயம் சிங் யாதவுக்கு நரகம் தான். ஒரு பக்கம் சனாதனம் என்றால் பார்ப்பனியம், பார்ப்பனியை ஒழிச்சு ஒழிச்சுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ராவணனுங்கிறது ஒரு பக்கம் பார்ப்பனியம் தான். ஒன்றுமே இல்லாமல் ஒரு பயங்கரமான ட்ரெஸ்ஸு போட்டுட்டு பெண்கள் வந்து ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி ஆடுறாங்க. எந்த சேர சோழ பாண்டிய பல்லவ சாம்ராஜ்யத்தை வந்து இது மாதிரி ஆடினாங்க சொல்லுங்க? இதுவா பாரம்பரியம்? எந்த ஒரு நல்ல ஹிந்துவும் pa ranjithோட படங்களை பார்க்கக்கூடாது. சரி, இது மாதிரி pa ranjith போன ஆட்கள் போய் வரலாறு படிக்கணும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலினுடைய சேர்மன் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபு.
நேற்று அயோத்தியில பிரம்மாண்டமாக நடந்திருந்தது பிராண பிரதிஷ்டை விழா. இந்த பிராண பிரதிஷ்டை விழா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஒரு நாடே ஒன்றா வந்து ராமராஜ்யம் சொன்னால் ராமர் அங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படி இல்லை. ராமராஜ்யம்னா அது வந்து ஒரு ஒரு சொற்றொடர் ஆயிடுச்சு. ஒரு நல்ல ராஜ்யம், எல்லாரும் ஒன்றா இருக்கணும், அது வந்து எல்லாருக்கும் ஒரு ஈக்குவாலிட்டி. நான் வந்து ஒரு வீடியோவில் கூட போட்டிருந்தேன், அவருடைய தம்பிகள் மூணு பேர் இருந்தாங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு பசங்க, எட்டு பசங்க. அவருடைய கதை படிச்சிங்கன்னா எட்டு பசங்களுக்கு சமமாக பிரித்து கொடுத்தாரு அவர் போகும்போது, அவர் பசங்க மட்டும் இல்லாமல். அந்த அளவுக்கு ஒரு ஈக்குவாலிட்டி டு ஆல். அதே போல் நீங்கள் modiஜியோடைய லெக்சர் நீங்கள் பாஷன் கேட்டிங்கன்னா அவர் என்ன பண்ணார் சொன்னார், இப்போ வந்து வெற்றி முடிஞ்சிருச்சு இந்த ராம் மந்திர் கட்டி, வெற்றிக்கு பிறகு வினயம்ங்கிற ஒரு சொற்றொடர் அவர் பயன்படுத்தினார். அது ஒரு ஒரு ஜெயிச்சிட்ட அப்புறம் கொஞ்சம் அடங்கி எல்லாரும் ஒன்று ஒருங்கிணைச்சு சந்தோஷமாக இருக்கணும் நினைக்கிற ஒரு மனப்பான்மையே ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கணும்னு சொல்லாமே அவர் சொன்னார். வெற்றிக்கு பின் வினயம் ஒரு சொன்னார். ஸோ ஒன்று ஐநூறு ஐநூறு வருடங்களுக்கு ஒரு மூணு நாலு வருஷம் கம்மி, fifteen twenty eight to twenty twenty four.
Twenty four.
எவ்வளவு ஆதங்கங்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இந்துக்கள் இறந்தாங்க.
மூணாவது, எழுபத்தி ஏழு சண்டைகள் நட நடந்துச்சு. நாலாவது, கையில் ஒன்றுமே ஒரு கத்தி கூட இல்லாமல் அந்த கார் சேவக்ஸ் வந்து வண்டியில் போகும்போது இந்த ராம் கோத்தாரி, சரத் கோத்தாரி, இருபது இருபத்தி மூணு வயசு பசங்க சுட்டு கொல்லப்பட்டாங்க. முலாயம் சிங் யாதவ், யார் வந்து சொர்க்கத்துக்கு போகிறாங்களோ இல்லையோ, முலாயம் சிங் யாதவுக்கு நரகம் தான். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு அசிங்கமாக ஒரு க்ரௌடை பாட்டி ஜலியன் வாலாபாகில் சுட்ட மாதிரி சுட்டு இது மாதிரி ஆளுகளை கொன்னாங்க. ஓப்பன் ஃபயர்ன்ட்டாங்க. ஐந்தாவது, ஸோ அந்த ஆதங்கள்லாம் சேர்ந்து வந்திருக்கு. ஐந்தாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் உள்ளே வந்தாங்க. வந்துட்டு அப்புறம் அங்கே ராமர் சீதையுடைய அந்த மூர்த்திகளை வச்சாங்க. குவாய்ட்டாக ஒரு ஓரத்தில் அவங்க வழிபட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து the whole Hindu religion, என்னை பொறுத்த வரைக்கும் Hindu nation one billion people, நூறு கோடி பேர் குவாய்ட்டாக கோர்ட்டில் வரும் கோர்ட்டில் வரும் வாய்தா வாய்தான்னு வாங்க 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 சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட் எல்லாம் முடிஞ்சு கடைசியில் எந்த வித ஒரு சந்தேகமும் இல்லாமல் இது உங்களுக்கு தான் சொன்னது எனக்கு ரொம்ப ஒரு மனசில் ஒரு சாந்தி.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு நம்பிக்கை அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, ஆதாரம்லாம் கிடையாது. அங்க வந்து அயோத்தியில வந்து ராமருக்கு கோயில் இருந்ததுன்ற ஆதாரம் கிடையாது. அங்க வந்து பாபர் மசூதி தான் இருந்துச்சு அப்படின்ற ஒரு வாதத்தெல்லாம் முன்வைக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருந்து. எப்படி சார் பாக்குறீங்க?
Good question. ஏன்னா இந்த இந்த கேள்வி நிறைய பேர் எனக்கு வலைதளங்களை கேட்டாங்க. நீங்களே ஒரு மருத்துவர், நீங்கள் எப்படி விஞ்ஞானம் இல்லாமல் பேச முடியும்? பியோர் வெறும் விஞ்ஞான அடிப்படையில் அடிப்படையில் பார்த்தா இன்றைக்கி காலையில் ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த முகல் முகலாயர்களுடைய வம்சாவளிகள், பாபருடைய வம்சாவளிகள், அவங்க வந்து ஒரு மன்னிப்பு கோரியிருக்காங்க இந்து மக்களுக்கு, இந்தியாவில் இருக்கிற இந்து மக்கள் இந்து மக்களுக்கு எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுடைய மூதாதையர் வந்து இடிச்சிட்டாரு மீர் பாக்கியை கொண்டு, மீர் பாக்கி தான் அந்த பர்டிகுலர் தளபதி, அவங்களே சொல்லியிருக்காங்க. இடித்தவனோட பேர பசங்களும் அவங்களுடைய வம்சாவளிகளே சொல்கிறாங்க, நம்ம எங்கே சொல்கிறது? ரெண்டாவது, கே கே முகமதுன்னு ஒருத்தர் இருந்தார், சென்னையில் இருந்தார், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர், ஏஎஸ்ஐயில் இருந்தார். புட்டு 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 எடுத்து வச்சிருக்காரு பிரபு. அவர் சொல்லியிருக்காரு எப்படி அந்த வித்தவுட் எனி எந்தவித ஒரு சந்தேகத்துக்கும் இடம் இல்லாமல் இங்கே வந்து இதுக்கு அடியில் ஒரு கோயில் தான் இருந்துச்சு. அது வந்து அவர் வந்து டெய்லி அவர் இது இதை பார்த்துட்டு இருக்கும் போதே ஐந்து முறை போய் நமாஸ் பண்ணிட்டு வர்ற ப்ராக்டிசிங் முஸ்லிம் அவர் சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி விடாமுயற்சி அவர் பார்த்துட்டு கட்டாயமாக இதுக்கு அடியில் வந்து ஹிந்து கோயிலுடைய தூண்கள் இருந்திருக்குன்னு காட்டியிருக்காரு. அதை விடுங்க, அவர் எழுதுனதை இந்த ரோமிலா தாப்பார், டிஎன் ஜா, சம் சர்மா, இந்த மூணு பேர் ஹிஸ்டோரியன்ஸ், இதெல்லாம் இந்த சூடோ செக்குலர் சூடோ லெஃப்டிஸ்ட் ஆளுங்க வந்து என்ன எழுதியிருக்காங்க, இல்லை இல்லை அது சும்மா அவர் எழுதுனது நம்ப முடியாதுன்னு முகமது எழுதுனதை முகமது கட்டாயமாக எல்லாருக்கும் ஹிந்துஸ்க்கு கொடுக்கணும் நீ எழுதி விட்டு போனார். இவங்க இப்படி சொல்லும்பொழுது இந்த ஹிந்துவில் எக்கனாமிக் டைம்ஸை டைம்ஸ் அப்படி இது எல்லாத்தையும் அவர் அவர் எது எழுதுறாரு, ஒரு பெரிய எடிட்டோர் எழுதுறாரு. அப்படி இருந்தும் அவர் நம்பலை. கடைசியாக பிரபு ரெண்டாயிரத்தி மூணில் என்ன பண்ணாங்க, மேலேருந்து ரெடார் கொண்டு வந்தாங்க. ஜிபிஆர், கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரெடார். அதாவது அந்த மண்ணை தாண்டி உள்ளே போய் கதிர்களை பாய்ச்சி அந்த கதிர்கள் பட்டு வர்றதுல என்ன அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணணும்னு குழந்தை வந்து ஆனா பெண்ணான்னு பார்க்குறது. அது மாதிரி பண்ணி பார்த்தா உள்ளே வந்து நிறைய தூண்கள் இருந்துச்சு, நூற்றுக்கணக்கான தூண்கள் தூண்கள் இருந்துச்சுன்னு பார்த்து அந்தந்த ஒரு ரெண்டு இடங்கள்ல நோண்டி பார்க்கும்பொழுது இந்த மகரன்னு சொல்லுவாங்க. மகரன்னா முதல்ல முதல்ல தான் அந்த முதல்ல இப்படி திறந்து அது வழியாக அந்த அபிஷேக தண்ணி அப்படி வெளியில் வரும். அது வந்து பன்னெண்டாவது நூற்றாண்டில் இருக்கிற இந்து கோயில்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம். கரெக்டாக அது மாட்டுச்சு. அது எந்த ஒரு இஸ்லாமியரும் ஒரு முதலையோ ஒரு யானையோ பூனையோ போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க மதத்துக்கு வந்து வேற ஏதாவது ஒரு போடுறது வந்து ஹராமி. அது இருந்துச்சா. அது மட்டும் இல்லை, உள்ளே நோண்ட நோண்ட ரொம்ப முக்கியமாக அந்த ஸ்கிரிப்ட்ஸ் கிடச்சிது. அந்த ஸ்கிரிப்டில் வந்து இது வந்து யாரோட கோயில்னா ராவணை வென்ற ராமர், அது மாதிரி வந்து இது எல்லாமே நம்ம நோண்டும் பொழுது வீடியோ யாரும் ஒன்றும் சொல்லு டே டே நீ சங்கி சங்கி நம்ம ஆளுங்க எழுதுவாங்க ஊப்ஸாருங்க, அவங்கெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு வீடியோவும் எடுத்து வீடியோ ஆதாரத்தோட யாரும் மறுக்க முடியாத அளவுக்கு இருந்ததுனால நான் ஆக்சுவலாக அந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் பூரா நான் பார்த்தேன். இந்த ஆதாரங்களுடைய அடிப்படையில் தான் அவர் பராசரன் சாரை நான் போய் சந்தித்தேன். இந்த அடிப்படையில் தான் அதை நாங்கள் கொடுக்குறோம் இன்னும் வந்து அவர் சொன்னார். ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி, பராசரன் வந்து செருப்பே போட மாட்டார், சாக்ஸோடு தான் உள்ளே போவாராம். ஏன்னா ஏன் ஏன் நீங்கள் ஷூ போடலைன்னா வயசான மனுஷன், நாங்கள் பார்க்க போய் பார்த்தோம் தொண்ணூறு நைன்ட்டி ப்ளஸ். இல்லை இல்லை என்னுடைய கிளைண்ட் வந்து ராம் லல்லா அவர் சொன்னார். ஸோ அதே போல் யார் வந்தாலும் சாப்பிடாம வருவாங்களாம் காலையில், அந்த ஜட்ஜஸ் உட்பட. ஏன்னா இது வந்து ராமரோட கேஸ் நடக்குது, நம்ம போய் சாப்பிட்டு உட்காரக்கூடாது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதில் வந்து விஞ்ஞான அடிப்படை இருக்கா, மதிப்பு ஒன்று இருக்குது. பட் இந்த ப்ரூஃப்லாம் நீங்கள் சொன்னால் போல் இது எல்லாமே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்குது. யார் வேணால் போய் அதை பார்க்கலாம். எல்லாம் வலைத்த வலைதங்கள் இருக்குது. நான் என்னமோ யோசித்து சொல்லலை.
இப்போ அயோத்தியாவில் வந்து ராமர் கோயில் வந்து கட்டிட்டாங்க. அடுத்து வந்து ஞானவாபி இருக்கு. இன்னும் இது போன்ற சர்ச்சை உள்ள இடங்களை வந்து மசூதி இடித்துட்டு அங்கே இந்து தலங்கள் வந்து எழுப்பப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி போயிட்டே இருந்தா எப்படி ஒரு இந்தியா வந்து ஒரு செக்குலரான ஒரு நாடாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
Good question. சமூக நீதிப்படி நம்ம பார்த்தோம்னா, சமூக நீதிங்கிறது நம்ம இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் mob of Hindus shouting and screaming attack தான் எல்லா எல்லா ஆர்டிகளும் வந்து ஆரம்பிப்பாங்க. ஏன் எழுபத்தி ஆறு போர்கள், எழுபத்தி ஏழு போரில் எவ்வளோ பேர் இறந்தாங்க, அதை பற்றி யாரும் எழுதுறது இல்லையே. அது உடைக்கும் போது பாபரி மஸ்ஜித் அது வந்து அவங்க கட்டும்பொழுது அங்கே இருக்கிற வில்லேஜஸில் வந்து நாங்கள் வந்து கொடையை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், தலப்பா கட்ட மாட்டோம்னு ஐநூறு வருடங்களாக கொடை யூஸ் பண்ணாங்க. அதை பற்றி யாருமே எழுதுறது இல்லையே. ஸோ சமூக நீதினா கட்டாயமாக ஆதாரம் இருந்துச்சுன்னா, நான் சொல்கிறேன், ஒரு முஸ்லீம் மஸ்ஜித் இருந்த இடத்துல நம்ம அதை இடித்து ஒரு ஹிந்து கோயில் அங்கே இருக்குன்னு நம்ம ஆதாரம் இருந்துச்சுன்னா அதை அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். அதுதான் சமூக நீதி. அதே போல் நம்ம எல்லாம் இங்கே இருக்கிற முஸ்லீம்ஸ் அத்தனை பேரும் ஹிந்துக்கள் தான். ஆரம்பிக்கும் போது கன்வர்ஷனால் தான் வந்தாங்க. ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன், வெரி இன்ட்ரெஸ்டிங். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன் பாருங்கள், விவரங்கள். பாபர், அவுரங்கசீப் இந்த ரெண்டு பேர் தான் ரொம்ப கோயில்களை இடித்தாங்க.
நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அத்தனை பேரும் ஒரிஜினலாகவே ஹிந்து அடிப்படையில் தான் வந்து மத மாற்றம் பண்ணாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்பர், ஹுமாயூன், ஜஹாங்கீர் போன்ற பேர்கள் அதிகமாக இருக்குன்னு தவிர அவுரங்கசீப் அண்ட் பாபர்னு யாரும் பேர் வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கே அவங்களுக்குள்ளேயே ஒரு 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 கஷ்டம். So coming back to the point, Gyanvapi டெஃபினட்டாக ஒரு ப்ரூஃப் இருந்தால் why not? அப்போ தான் நீங்கள் கேட்டிங்கன்னா செக்யுலர். செக்யுலர்னால் எல்லாருக்கும் இப்போ வந்து காங்கிரஸ் பீரியட் அப்போ செக்யுலர்னா மெஜாரிட்டியை அடித்து தாக்கு அப்படின்னா செக்யுலர். அது செக்யுலர் இல்லை. செக்யுலர்னால் எது உண்மையோ அது வெளியில் வரணும். எல்லா மதங்களும் சம்மதம் ஈக்குவலாக அவங்கள ட்ரீட் பண்ணணும். மதுரா கோயில் அங்கே இருந்துச்சுன்னா அதை எடுத்து எப்படி இங்கே டூ பாயிண்ட் செவன் செவன் ஏக்கர்ஸ்க்கு பதிலாக ஐந்து ஏக்கர் மஸ்ஜித் இப்போ கட்ட போகிறாங்க அங்கேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி. அதுபோல் மதுராவில் நிஜமாகவே கிருஷ்ணர் கோயில் இருந்துச்சுன்னா, இப்படி ஆதாரம் இருந்துச்சுன்னா, இப்படி தொல்பொருள் ஆராய்ச்சியில் நம்ம ப்ரூவ் பண்ணோம்னா, விஞ்ஞான ரீதியில் ப்ரூவ் பண்ணோம்னா, அதை வந்து திருப்பி இந்துஸ் கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு டபுள் the சைஸாக பக்கத்தில் ஒரு மஸ்ஜித் கட்டிட்டோம்னு சொன்னோம்னா, இப்போ பாருங்கள், இந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்குள்ளே எந்த சண்டையும் நடக்கலை, எந்த சண்டையும் நடக்கல. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இந்துஸ் எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. யாராவது போட்டு தந்தாங்களா, வெட்டினாங்களா? ஒன்றுமே ஆகலையே. முஸ்லீம்ஸும் சந்தோஷப்படுறாங்க. ஸோ நான் நினைக்கிறேன், நான் உல்டாவாக சொல்லுவேன் ஆக்சுவலாக பிரபு, இது பண்ண பண்ண ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்குள்ள சகிப்புத்தன்மையும் சகோதரத்தன்மையும் நிஜமான சமூக நீதியும் வளரும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு தான் ஒரு முத்தாய்ப்பா அவர் பேசும்போது அவருடைய லெக்சரில் கூட அவர் சொன்னார், ரொம்ப அழகாக அந்த பிரச்சாரத்தில் சொன்னார், ராமர்னா வெற்றி மட்டும் இல்லை வினயம், ராமர்னா சகிப்புத்தன்மை, ராமர்னா வளர்ச்சி, ராமர்னா அமைதி சாந்தி. அந்த அமைதி சாந்தி சகிப்புத்தன்மை வளர்ச்சி நிலவணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளே சொன்ன இல்லை, நீங்கள் எடுத்துக்கோ, என்னைக்கு நம்ம சொல்கிறோமோ அன்றைக்கி தான் நம்ம நாடு நல்லா வளர்ந்துட்டு இருக்கோம். இதை எதிர்த்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை இவங்க வந்து செக்யுலர் சூடோ செக்யுலர்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்கிறவங்க தான் மகாபிரபு ஆக்சுவலாக நம்ம சமூக நீதிக்கு வந்து முரணாக பேசுகிறவங்க.
பிராண பிரதிஷ்டை நடந்துட்டு இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் வந்து எங்களுடைய கடவுள் வந்து ராவணன் தான், உங்களுக்கு ராமனா ராமரா இருக்கலாம், எங்களுக்கு ராவணன் தான் அப்படின்லாம் பலர் போட்டு இருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து யார் போட்டாலும் அவங்களுக்கு வந்து ஒரு டெஸ்பரேஷனில் போடுறாங்க. ஒரு பக்கம் சனாதனம் என்றால் பார்ப்பனியம், பார்ப்பனியை ஒழிச்சு ஒழிச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு கம்ப இன்னொரு பக்கம் பார்த்தா ராவணனுங்கிறது ஒரு பாப்பா, ஒரு பக்கம் பார்ப்பனியம் தான். இப்படி கூட பார்த்தா ஒரு is a Brahmin king Ravanan, Saivite, வேற ஒன்றுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லி என்னங்க ராமர் இவர் பண்ணார்? இவங்க யார் பேசுகிறாங்க? இவங்களுடைய மூதாதையர் பார்த்தீங்கன்னா ராமருடைய படத்துக்கு செருப்பை மாட்டின ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். ராமருடைய ராமேஸ்வரத்தையும் ஸ்ரீரங்கத்தையும் ரெண்டுத்தையும் அங்கே வழிபட்டுட்டு, அரிச்சமலையும் வழிபட்டுட்டு இங்கேருந்து நேராக ராமர் அவருடைய அருளோட ஓட போய் நாசிக்கில் வந்து பதினோரு நாள் வெறும் இளநீர் குடிச்சிட்டு நேராக அங்கேருந்து அவர் அயோத்திக்கு போகிறாரு நமது மாண்புமிகு பிரதமர். அது வந்து அருளை வேண்டி, மக்களோட அன்பை வேண்டி, ராமருடைய அருளை வேண்டி அவர் போகிறார். நம்ம ஆளு என்னங்க, அதே ராமருக்கு செருப்பு போடுறாங்க. ராமர் எந்த ஸ்ரீரங்கத்தில் வழிபட்டாரோ அந்த ஸ்ரீரங்க வழிபட்ட இடத்த அந்த கோயிலுக்கு வெளியில் யார் செருப்ப மாட்டாங்களோ அவருடைய சிலை அங்கே உட்காந்துட்டு இருக்கு, நிஜமாவே உட்காந்துட்டு இருக்கு. கடவுளை நம்புறவங்களாம் காட்டு மிராண்டின்னு. ஸோ இது வந்து வேற வழி இல்லாமல் டெஸ்பரேட்டாக பேசுகிறாங்க மகாபிரபு. ஒன்றுமே இல்லை, யாரோ வலைதளங்களில் போட்டிருந்தாங்க, நமது பாரம்பரியத்தை வந்து இவங்க காப்பாற்றுறாங்களா, நமது பாரம்பரியத்தை காப்ப காப்பாற்றினா ராவணனை வந்து இது மாதிரி எதிர் எதிர்க்கக்கூடாதுன்னு இதை சும்மா டெஸ்பரேட்டாக ஒருத்தர் போடுறது வலைதளத்தில். எங்கே பாரம்பரியத்தை காட்டினாங்க? நான் பார்த்தேன் சில வீடியோஸ், சேலத்துலேயும் சரி இங்கேயும் சரி, ஒன்றுமே இல்லாமல் ஒரு பயங்கரமான ட்ரெஸ்ஸு போட்டுட்டு பெண்கள் வந்து ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி ஆடுறாங்க. எந்த சேர சோழ பாண்டிய பல்லவ சாம்ராஜ்யத்தை வந்து இது மாதிரி ஆடினாங்க சொல்லுங்கள்? இதுவா பாரம்பரியம்? என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் பாரம்பரியம்னா அங்கே பிராண பிரதிஷ்டை நடக்குது அந்த டுவெல் டுவெண்ட்டி நைனில். நான் பேக்ரவுண்ட் பின்னணி கேட்குறேன், நாதஸ்வர ஒலி இருக்குது. நான் கூகுள் பண்ணி பார்க்குறேன், அங்கே இருந்த பதினெட்டோ பத்து பத்தொம்போது இசைக்கருவிகளில் நாதஸ்வரத்துக்கு ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்கான். நாதஸ்வரங்கிறது தமிழ்நாட்டுக்கு மையமான ஒரு இசைக்கருவி. இது பாரம்பரியம். ஸோ அதான் இந்த ஆளுங்கிட்ட சொல்லணும்.
அயோத்தி அந்த ராமர் தொடர்பாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு வழிபாடும் செய்யக்கூடாது, எந்த விஷயமும் செய்யக்கூடாது, ஒளிபரப்பக்கூடாது, அவங்களுடைய லைவ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்தது. இதுக்கு கோர்ட்டு கேஸ்லாம் போய் தீர்ப்பு வந்து நிறைய கலைவரம்.
அது வந்து பத்தரை பத்தே முக்கால் கழிச்சு வந்துச்சு கோர்ட்லேருந்து, இது மாதிரி யாரும் என்ன வேணால் பண்ணலாம். நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன் மகாபிரபு, எல்லாரும் போய் படிக்கணும். அரசியல் சாசனத்தில் ஆர்டிகல் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தேழு யார் வேணால் எங்கே வேணால் இங்கே கும்பிடலாம், நீங்கள் வழிபடுற கடவுள் யார் வேணால் இருக்கலாங்கிறது அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்தது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ். அதை கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். இதில் அதை வந்து கோட் பண்ணி இது மாதிரி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் படி யார் வேணால் இது பண்ணலாம், கோர்ட் ஓகேன்னு சொன்னாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட். ஆனால் அதுக்கு முன்னாலேயே எங்களுடைய எந்த கோயிலை நான் சின்ன வயசுலேருந்து நான் வளர்ந்தனோ சிவ விஷ்ணு கோயில்னு இருக்குது. எங்கள் அப்பா கூட ஒரு வாட்டி அதுக்கு வந்து தலைவராக இருந்தார். இப்போ தலைவர் வந்து என்னுடைய பாலிய சிநேகிதன் சாய் சுதாகர். அந்த கோயிலில் நாங்கள் பெரிய எல்சிடி போட்டோம். நான் பார்த்தேன் ரெண்டு மூணு ஜாயின்ட் கமிஷன் எல்சிடியை போடக்கூடாது, எல்சிடியை போட்டால் மக்களுக்குள்ளே கலாட்டா வந்துருமா. நாங்கள் எல்சிடியை போட்டோம். இதெல்லாம் கோர்ட் கேஸ்க்கு முன்னாலே. அன்னதானம் கொடுக்கக்கூடாது, அன்னதானம் வந்தால் கூட்டம் வருமா, கூட்டம் வந்தால் டிராஃபிக் வருமா, அது வந்து எல்லாருக்கும் இடையூறாகுமா. நாங்கள் அன்னதானத்துக்கு அரேஞ்ச் பண்ணோம். மூணாவது, தேர் வந்து எங்கேயும் வெளில இருக்கக்கூடாது. நீங்கள் வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் ராமர் தேர் அந்த இடத்துல அந்த மா அந்த மாட வீதி சுற்றி வந்துட்டு அங்கே திருப்பி வந்தோம். It's just article twenty five of the constitution, each man to his own. ஆனால் அங்கே யாருக்கும் நாங்கள் பிரச்சனை கொடுக்கல, கஷ் கஷ்டம் கொடுக்கல. இது அத்தனையும் பண்ணோம் அன்றைக்கி ராமருக்கு அன்றைக்கி அபிஷேகம் பண்ணோம் அதே சமயத்தில். ஸோ I think அப்படி பண்ணுறது வந்து ஒரு பேட் மூவ், பொலிட்டிக்கலி அப்படி பண்ணது பேட் மூவ். அஃப்கோர்ஸ் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அழகாக சொன்னார், இது மாதிரி நாங்கள் அது மாதிரி I think secretary இது மாதிரி நாங்கள் எந்த ஒரு தடை விதிக்கலன்னு வந்துச்சு. ஆனால் நான் பல ஒரு மூணு நாலு கடிதங்கள் பார்த்தேன். Joint commissioner Trichy, K K Nagar, இது மாதிரி இன்னொரு சவுத்து தூத்துக்குடி கிட்ட ஒரு இடம் கிளியராக நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு.
எதுக்காகன்னு கேட்டால் இன்னொரு டெலிஃபோன் கான்வர்சேஷன் I think மாண்புமிகு annamalai அவர்கள் ரிலீஸ் பண்ணார். மேலிடத்தில் சொல்லியிருக்காங்க. யார் அந்த மேலிடம்? ஒரே ஒரு நமக்கு எல்லாரையும் பிடிக்காத ஒரே ஒரு டிஜிபி உட்காந்துட்டு இருக்காரா, ஏடிஜிபி உட்காந்துட்டு இருக்காரு? எங்கேயோ அரசில் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வாய்மொழி மூலமாக கொடுத்துருக்காங்க. அது வந்து அவ்வளோ தேவையில்லாத ஒரு காழ்ப்புத்தனம். அதுக்கு பதிலாக நாங்களும் கலந்து கொள்கிறோம். ஏன் பெரும்பான்மையர் என்ன பண்ணிட்டாங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு? ஆ நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இருபத்தி எட்டு ஸ்டேட்ஸும் அஞ்சு யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது. இந்த முப்பத்தி மூணு இடத்துலையும் மூணாவது இடம் நன்கொடைக்கு, இந்த பிராண பிர பிரதிஷ்ட செரிமனிக்கு இந்த கோயில் கட்டுறதுக்கு ஐயாயிரம் கோடிக்கு மேலே ஆயிருக்கு. ஆனால் நன்கொடைகள் பார்த்தா அதுக்கு மேலே எவ்வளவோ போயிருக்கு. மேக்சிமம் நன்கொடைகள் பார்த்தீங்கன்னா அதில் மூணாவது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு. எந்த தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் ஸ்ரீரங்கம் இருக்குதோ, எந்த தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தாறாயிரம் கோயில்கள் இருக்குதோ, எந்த தமிழ்நாட்டில் வந்து எண்பது சதவீதம் ஹிந்துஸாக இருக்காங்களோ, அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஹிந்துஸ்க்கு ஏன் இது மாதிரி தேவை தேவையில்லாமல் நீங்கள் வரக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும்? என்ன கேட்டிங்கன்னா பொலிட்டிக்கலி நான் வந்து அந்த பொசிஷன் தான் அவங்களுக்கு கொஞ்ச நாள் அவங்களே அரவணைச்சு பராமரித்து, இல்லை நாங்களும் கூட போகிறோம் அயோத்தியாவுக்கு, எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் வேறு விஷயங்கள் நம்ம சீரியஸான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கலாம்.
இல்ல இங்க வேற ஏதாவது கலவரம் அந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாதுன்னு ஒரு எச்சரிக்கையோட நடந்துக்கிட்டாங்களா அரசு?
ஒவ்வொரு இதை தான் நான் கேட்பேன், ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அப்பவும் அதுவும் கேட்குறேன். ஆனால் மொஹரம் அப்போ நம்ம கேட்க மாட்டோம். அதாவது என்ன எப்பேற்பட்ட கலவரம் நடக்க போகுது? யார் நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கோயில்களில் வந்து இது வந்து கொண்டாடி இருக்காங்க. ஆனால் ஒரு கோயிலில் கூட ஒரு இஸ்லாமிய சகோதரனையோ அல்லது ஒரு கிறிஸ்தவ சகோதரனையோ அடிக்கலை, என்ன சாப்பாடு கொடுக்காம இல்லை. எனக்கு பார்த்தேன் பல வீடியோஸ், கூப்பிட்டு கூப்பிட்டு இஸ்லாமியர்களுக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க அந்த பிரசாதம் வாங்கிட்டு போகிறாங்க உத்தரப்பிரதேஷ். இதுதான் சமூக நீதி, இதுதான் இன்னும் மனிதத்துவம், இதுதான் ஒரு ஒரு சகோதரத்துவம். நான் வந்து திருப்பி சொல்றேன், நான் யாரும் இல்லைங்க, நான் சின்னவன் ஒரு க அரசுக்கு அட்வைஸ் பண்ணுறது, நான் வந்து ஒரு ஒரு விண்ணப்பம் தான். தயவுசெய்து பெரும்பான்மையரை வந்து இப்படி விட்டுறாதீங்க. தேவையில்லாமல் உங்களுக்கு தான் அதில் வாக்கு வந்து பாதிப்பு இருக்கும். பட் அப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஹிந்துஸ் கட்டாயமாக ராமர் கோயிலுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களாம் ஒன்று சேர்ந்து வராங்கன்னு நான் நம்புகிறேன்.
அ நீங்க கூட அத பார்த்திருப்பீங்க. பல்வேறு அரசு அ மருத்துவமனைகள் வந்து அரைநாள் விடுமுறை அப்படின்லாம் சொல்லிட்டு ஜிப்மர் இருக்கட்டும், எய்ம்ஸா இருக்கட்டும், பல்வேறு மருத்துவமனைகள் வந்து அரைநாள் விடுமுறை வந்து விட்டிருந்தாங்க.
ஆ
இது ஒரு தவறான செயல். ஒரு கோயில் திறப்புக்கு போய் ஒரு மருத்துவமனையை வந்து மூடுவாங்களா? அது வந்து தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு மருத்துவரா உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஓகே. ஸோ இப்போ வந்து இப்போ இதே எய்ம்ஸ் அதே ஜிப்மர் ஆல்ரெடி பதினேழு நாட்கள் ஒவ்வொரு வருடத்துக்கும் அவங்களுக்கு ஆஃப் கொடுக்குறாங்க. அந்த பதினேழு நாட்கள் பார்த்தீங்கன்னா அதில் நாலு தான் ஹிந்து கொண்ட ஃபெஸ்டிவல்ஸு, நாலு முஸ்லீம் ஃபெஸ்டிவல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா முஹரமுக்கும் பக்ரீதுக்கும் ரம்ஜானுக்கும் அவர் ப்ராஃபட் முகமது சல்லா வால் சலாம் அவருடைய பிறந்த நாளுக்கு மிலாதுன் நபி உட்பட, நபி நாயகத்துடைய பிறந்த நாள் உட்பட நாலு இருக்குது. கிறிஸ் கிறிஸ்மஸ் கொடுத்துருக்காங்க, ஈஸ்டர் கொடுத்துருக்காங்க, புத்தரோடுக்கு. இது மாதிரி பதினேழு இருக்குது. இந்த பதினேழு நாட்கள் அன்றைக்கும் பதினேழு நாட்கள் அன்றைக்கும் இதே மாதிரி எய்ம்ஸ் அண்ட் ஜிப்மர் மூடி தான் இருக்கும். ஆனால் எமர்ஜென்சி கேர் இருக்கும். ஒரு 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 எலெக்டிவ், அதாவது பிளான் பண்ணி மூணு மாதத்துக்கு முன்னால் போடுற அப்பாயின்மெண்ட்டு அன்றைக்கி தவறி மூணு மாதம் ப்ளஸ் ஒன் டே ஆகும். பட் எல்லா எமர்ஜென்சி சர்வீசஸ், தீவிர சிகிச்சை, கிரிட்டிக்கல் சிகிச்சை, இன்டென்சிவ் கேர், இதெல்லாமே இந்த பதினேழு நாளும் திறந்திருக்கும். நீங்கள் அதே சர்க்கிள் நான் பார்த்தேன், ரெண்டாவது பேஜில் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல, அதாவது அந்த பதினேழு நாட்கள் போல இந்த நாள் கூட எல்லா தீவிரமான சிகிச்சைகளும் கொடுக்கப்படும்னு அவர் கிளியராக போட்டிருப்பாங்க. அதை கொடுத்துட்டு what nonsense is திஸ்ன்னு யாரோ எழுதி அதை சர்க்குலேட் ஆகி அது ட்ரெண்ட் ஆகி, அதாவது நான் நினைக்கிறேன் கொஞ்சம் டெஸ்பரேட் ஆகிட்டாங்க. ஏதாவது ஒன்று சொல்லலாம், ஏதாவது ஒன்று குத்தலாம், அந்த டெஸ்பரேஷன் வந்து அவங்களுடைய பொசிஷனை வந்து இன்னும் வீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதே போல் அசிங்கத்தனமாக எழுதுறது, அதை பற்றி கூட நம்ம பேசணும். ஒரு நல்ல விஷயம், ஒரு கோயில் பற்றி அசிங்கத்தனமாக எழுதுறது. டை சங்கி நாய்களா, உங்களை பற்றி தெரியும். நான் வந்து மூணு நாலு நாளுக்கு முன்னாடி டெல்லியில் இருந்தேன். அப்போ டெல்லியில் வந்து home affairs, ministry of home affairs, உள்துறை அமைச்சர் இந்த செக்ரட்டரி கிட்ட சில பேர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, மகாராஷ்டிரா கேரளா எல்லாரும் கேட்டுங்க பப்ளிக், மகாராஷ்டிரா கேரளா தமிழ்நாட்டில் நிறைய இந்த online cyber bullying, online defamation நிறைய நடந்துட்டு இருக்காங்க. ரொம்ப கிளியராக சொல்கிறேன், எல்லாரும் பாருங்கள். Section five hundred, section five zero nine I P C ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. அது மட்டும் இல்லாமல் இந்த கெட்ட வார்த்தைகள், அதாவது நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகள் எதையும் ஆன்லைன் அன்பார்லிமெண்ட்ரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஆள் ஆண்களுடைய உயிரினம், பெண்களோட உயிரினம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் எழுதுறது பார்க்குறேன். ஆண்களோட உயிரினம் வந்து நீ இது மாதிரி, பெண்களோட உயிரினம் இது மாதிரி. அவங்க நிறைய பேர் மொட்டையாக இருப்பாங்கன்னு நினைக்கிற மாதிரி இல்லாமல் அது வேறு அது வேறு சொல்கிறாங்க. இது மாதிரி சொல்கிறப்ப புவனேஷ்னி எவனோ இருக்கான், நான் திராவிடன் எவனோ இருக்கான். ஏன் இது மாதிரிலாம் எழுதுறாங்க? இது இருபது வருடங்கள் வரைக்கும் நான் கேட்டுருந்தேன். இருபது வருடங்கள் வரைக்கும் எப்போ வேணால் அவங்க மேலே கேஸ் போடலாம். அதே போல் நிறைய நீங்கள் எழுதுறது நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு முறையாவது மாண்புமிகு சிஎம் ஸ்டாலின் ஒரு முறையாவது இது மாதிரி பேசியிருக்காரு, அல்லது ஒரு முறையாவது உதயநிதி ஸ்டாலின் மாதிரி பேசியிருக்காரு. அவர் இல்லை. இந்த ஆன்லைன் போகிறாங்க பாருங்க, அவங்க நினச்சிருக்காங்க ஏதோ ஒரு சின்ன குக்கிராமத்தில் இருந்துட்டு என்ன வேணால் எழுதலாம், யாரும் பார்க்க முடியாது. தப்பு. உங்கள் ஐஎம்ல வந்து ஈஸியாக பார்த்து இது மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா மக்களுக்கு என்ன நான் சொல்கிறேன், சைபர் செல்லுன்னு இருக்குது, இல்லைனா உங்கள் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கமிஷனர், இல்லைன்னா ஐசிஇஆர்டின்னு இருக்குது. இது மாதிரி எழுதணும். நம்ம வந்து ஒரு பிராண பிரதிஷ்டை பற்றி எழுதுகிறோம். அதை வந்து ஒருத்தர் வந்து இது மாதிரி ஏதாவது ஒன்று எழுதுனாங்கன்னா கட்டாயமாக ஆறு மாதங்கள் வரைக்கும் அவங்க உள்ளே போக முடியும். அது மட்டும் இல்லை, அந்த கேஸு ஜபல்பூர்லேயோ அல்லது அயோத்தியாலேயோ அல்லது மதுராவில் போகணும், நம்ம ஆட்கள் வந்து அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கணும். அட்லீஸ்ட் அதே மாதிரி section five hundred, section five zero nine defamation and harassment. நான் எழுதலாம், எனக்கு வந்து ஹராஸ்டாக இருக்குது, என்னால் ஆப்ரேஷன் பண்ண முடியாது, ஏன்னா என்னை வந்து சங்கி நாயின்னா, நாய்ங்கிற வார்த்தையை வந்து பார்லிமெண்ட்டில் நம்ம யூஸ் பண்ண முடியல, அன்பார்லிமெண்ட்ரி ஆகிடுது. That is equal to online harassment. நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு காரணத்துக்கு சும்மா இருக்காங்க மத்திய அரசு. ஒட்டு மொத்தமாக இவங்க எல்லாத்தையும் எடுத்து இந்த ஐஎம் திராவிடன் இது நான் எப்படி அப்படிங்கிறது எல்லாம் எடுத்து உள்ளே போய் ஒரு ஆறு மாதம் உட்காந்துட்டு வந்தாங்கன்னா இது மாதிரி அசிங்கத்தனமான விஷயம் எழுதக்கூடாது. நம்ம எழுதுறது ஒரு கோயிலை பற்றி, அதில் என்ன சங்கி நாயன் பண்ணுறது, இதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைகளில் யூஸ் பண்ணுறது, அது பண்ணக்கூடாது. நல்ல அழகாக நமது இபி கோ கோல ரொம்ப அழகாக போட்டிருக்கு. எதை வச்சு என்ன மாதிரி எழுதுனா உள்ளே போகலான்னு எல்லாம் நினச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ போய் இப்போ போய் டிலீட் பண்ணாதீங்க. உங்கள் ஃபோனில் டிலீட் பண்ணால் கூட ரொம்ப ஈஸியாக அதை எப்போ வேணால் தூக்கி சைபர் செல்லில் முப்பது செகண்டில் தூக்கலாம். நான் கூட பார்த்தேன் சிலது, சரி எதுக்குடா சூரியனை பார்த்து நாய்க்கு அழுத்திருக்குன்னு. பிராண பிரதிஷ்டை பற்றி நீங்கள் வந்து ஒரு விவாதம் பண்ணுறீங்கன்னா விவாதம் பண்ணுங்கள். இல்லது நம்ம மாண்புமிகு ஸ்டாலின் அவங்க சொல்கிறாரு கிளியராக. அப்போ அதே மாதிரி தான் annamalai அவர்கள் கூட ஒரு முறையாவது ஒரு கெட்ட ஒரு அன்பார்லிமெண்ட் வேர்டு யூஸ் பண்ணியிருக்காரு. இப்படி நீங்கள் பண்ணுறீங்க அது தப்பு, நாங்கள் இப்படி நிரூபிப்போம்னு சொல்கிறாரு. அதே போல் வந்து மாண்புமிகு ஸ்டாலின் சொல்கிறாரு எங்களை சீண்டாதீர்கள்னாரு. ஆனால் அவர் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தலை. இந்த உப்சோ என்னமோ சொல்லுவீங்களே, இவங்களெல்லாம் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும். நீ விவாதம் பண்ணு, இது மாதிரி கெட்ட வார்த்தை பண்ணி ஒருத்தரை பயமுறுத்தி இது மாதிரி பண்ணுறதால பண்ணால் உள்ளே போகிறது நாங்கள் இல்லை, நீங்கள் தான்.
pa ranjith அவர்கள், இயக்குனர் pa ranjith அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாரு. யார் யார் வீட்டிலாம் கற்பூரம் கொளுத்தலையோ கொளுத்தணும், அப்படி கொளுத்தணும்னா நம்ம எல்லாரும் தீவிரவாதி ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து எல்லாம் இருக்காங்க. ஒரு நாடு ஒரு மோசமான காலகட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து pa ranjith அவர்கள் நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
நான் நினைக்கிறேன் எந்த ஒரு நல்ல ஹிந்துவும் pa ranjithோட படங்களை பார்க்கக்கூடாது. நான் வந்து ஒரே ஒரு படம் பார்த்து அதுக்கப்புறம் விட்டுட்டேன். வேணும்னே மக்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்கி என்னமோ அந்த அந்த காஸ்ட் பிரச்சனையை திருப்பி திருப்பியும் have have not caste மாதிரி சொல்லிட்டு இவங்கெல்லாம் படத்தை இயற்றிட்டு அவங்க வந்து இயக்கிட்டு இவங்க வந்து பத்து கோடி இருபது கோடி முப்பது கோடின்னு எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் மக்களுக்குள்ளே வந்து அவங்க வந்து ஒரு அக்னி பொறியை வந்து லைக் பண்ணி விட்டுட்டு போகிறாங்க. இது மாதிரி பிரிவினையே வேண்டாம். யார் சொன்னாங்க மாதிரி கற்பூரத்தை எதுலனா, அதாவது ஹிந்து மட்டும் மட்டும் பண்ணக்கூடாது. ஏன் இது மாதிரி வந்து கிறிஸ்மஸ்க்கு அப்புறம் pa ranjith எழுத சொல்லுங்களேன், அல்லது மோரத்துக்கு அப்புறம் அவங்க எழுத சொல்லுங்களேன். நான் சொன்னேன்ல, இஸ்லாமிய சகோதரர்கள் முகமது தான், அவரால் தான் இதெல்லாம் நடந்துச்சு. அவர் இல்லைன்னா, அவர் வேணும்னா அவர் பொய் பொய்மையை அவர் நாடி போயிருந்தாங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த கோயிலில் இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம். சரி, இது மாதிரி pa ranjith போன ஆட்கள் போய் வரலாறு படிக்கணும். யார் வந்து இந்த இந்த மூர்த்தியை வந்து செதுக்குனது தெரியுமா? எந்த ஆளுடைய மூதாதையர்கள் சோம்நாத்தில் வந்து அதை போட்டாங்களோ, கஜினி வந்து எப்படி இடிச்சிட்டு போனானோ அதே ஆள் திருப்பி இங்கே பண்ணுறாரு. அவர் பேர் சோம்பூரா, சோம்நாத்லேருந்து பண்ணுறவங்க. ஆ அதே மாதிரி அவுரங்கசீப் மாதிரி கஜினின்னு பேரே வைக்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க. ஏன்னா திருப்பி திருப்பி வந்து இடிச்சிட்டு போனாங்க. ஸோ நம்ம ஆளுக்குள்ள அந்த டீசன்சி கண்ணியம் இருக்குது. இது மாதிரி இந்த pa ranjith மாதிரி ஆட்கள்லாம் அது மாதிரி சும்மா கொளுத்தி விட்டு கொளுத்தி விட்டு ஏற்றி விடக்கூடாது. சும்மா சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஃபிலிம் டைலாக் போய் கபாலி மாதிரி சினிமா அதை போட்டு போட்டுருங்க. இது மாதிரி கற்பூரம் இல்லைன்னா தீவிரவாதி, அவெல்லாம் தீவிரவாதி இல்லை. எவ்வளவு இந்து தீவிரவாதிகள் வந்து இதுக்காக எவ்வளவு முஸ்லிம்ஸை கொண்டாங்க, யாருமே இல்லை. ஆனால் எவ்வளவு பேர் நம்மளா நம்ம இறந்தோம் பாபரால், எவ்வளோ பேர் கில்ஜியால் இருந்தோம், எவ்வளோ பேர் பக்தியாரால் இருந்தோம். அந்த பக்தியார்னா பக்தி எம்ம பக்தி இல்லை, பக்தியாருங்கிற ஒரு நலந்தா வந்து ஒழிச்ச மனிதன். அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கஜினியால் எவ்வளோ பேர் இருந்தோம், அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம்ல. அதை பற்றி நம்ம படம் எடுக்கலாம்ல. அது வந்து இதுக்கு முன்னால் என்ன நடந்துச்சே, ஏன் அதை பற்றி இவங்க படம் எடுக்கல, அதை பற்றி படம் எடுக்க சொல்லுங்கள். நான் வந்து வரலாறு ஒவ்வொரு சான்றோடு நான் கொண்டு வந்து காட்டுறேன், எடுக்க சொல்கிறேன்.
நீங்க எப்போ அயோத்திக்கு போறதா இருக்கீங்க சார்?
<laughs> நான் ஒரு மாதம் ரெண்டு மாதம் முடிச்சுட்டு அம்மாவையோ மனைவி பசங்களை கூட்டிகிட்டு ஒரு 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 சின்ன கேங் ஃப்ரெண்ட்ஸோடு போகலான்னு நினைக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா அங்க?
அயோத்திக்கு போனது நான் பல முறை காசிக்கு போயிருக்கேன், ஆனால் அயோத்திக்கு போகல. ராமர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஒரு கடவுள். எப்போ சபரிமலைக்கு பதினாலு வாட்டி போயிருக்கேன், ஆனால் ஒரு முறை கூட நான் மகர ஜோதிக்கு போனதில்லை. அந்த பயங்கர கூட்டம், எவன்டா நம்மளை மிதிப்பான், நம்ம யாரை மிதிக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு போகிறது எனக்கு பிடிக்காது மகாபிரபு. கொஞ்சம் கூட்டம் இல்லாமல், அதுவும் எங்கள் அம்மாவுக்கு வயசாக இருக்குது, கூட்டம் இல்லாத ஒரு நேரம் பார்த்து ஒரு மாதம் ஆகுதோ ரெண்டு மாதம் ஆகுதோ, ராமர் எல்லாரையும் நெஞ்சத்தில் இருக்கார். ஒரு வாட்டி அங்கேயும் போய் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி, நான் நினைக்கிறேன் நிஜமாகவே இந்த இந்த பிரார்த்தனை டைம் பார்த்தீங்கன்னா அந்த எண்பத்தி நாலு செகண்டு ஒரு அந்த ஒரு ஜோதி மாதிரி இருந்துச்சு. ஒரு நாட்டுக்கே ஒரு நல்ல விஷயம் நடக்கிற போல் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு ஒரு அருமையான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு ராமர். அவர் மேனா ஒரு காடான்னு எனக்கு தெரியாது. அவரை மாதிரி ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் நம்மளாம் வாழ்ந்தோம்னா நாடே ரொம்ப நல்லாயிருக்கும், பிரிவினையே இருக்காது. இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அடிக்காமல் எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் அவர் எல்லாரும் பார்த்து வாங்க வாங்க பழகலாம் பழகலாம் பழகலாம்னு தான் சொன்னார் ராமர். அது மாதிரி நாம் எல்லாம் வாழலாம்.
எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி மகாபிரபு, நேயர்களுக்கும் நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.